மூன்றாம் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்தது. அந்த வருடம் குடும்பத் தலைவன், மாடப்புறா, பாசம், ராணி சம்யுக்தா, தாயை காத்த தனையன், விக்ரமாதித்தன் போன்ற படங்களில் நடித்தார். தேர்தல் நேரத்தில் தன் உடல் நலமற்ற மனைவியை ஜானகியிடம் ஒப்படைத்துவிட்டு பிரச்சாரத்திற்கு கிளம்பிவிட்டார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் போகும் இடங்களிலெல்லாம் அவருக்கு அமோக வரவேற்பு அளித்தனர். ஏழை எளிய மக்களிடம் அவர் நெருங்கி பேசினார். அவர்கள் தன்னை நோக்கி வந்தால் அணைத்துக் கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். ஏழை, பணக்காரன், துப்புரவு தொழிலாளி, மூட்டை தூக்குபவன் என்ற பாகுபாடு பார்க்காமல் எல்லா மக்களையும் சந்தித்து திமுக கழகம் மக்களை வாழ வைக்கும் கழகம், இது ஏழைகளை முன்னேற்றும் கழகம், அறிஞர் அண்ணாவின் தலைமையில் ஆட்சி அமைந்தால் தமிழ் மக்கள் ஏழ்மையற்ற வாழ்வை பெறுவார்கள் என்று கிராமம் கிராமமாய் சென்று வாக்கு சேகரித்தார். காங்கிரஸ் தலைவர்கள் போக அஞ்சும் சேரி பகுதிகளில் எம்ஜிஆர் பயணம் மேற்கொண்டார். எம்ஜிஆரை கண்டதும் குடிசை பகுதி மக்கள் தெய்வத்தை கண்டது போல் மகிழ்ந்தனர். தஞ்சை பகுதியில் ஓரிடத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது ஒரு குடிசையில் ஒரு மூதாட்டி மண் குடுவையில் கூழை நீட்ட உடன் வந்தவர்கள் அதை தடுக்க எம்ஜிஆர் அவர்களோ அதை வாங்கி பருகினார். ஒரு புகழ்பெற்ற மனிதர் தன் வீட்டு கூழை குடித்தாரே என்று அந்த மூதாட்டியின் முகத்தில் மகிழ்ச்சி அருவி கொட்டியது. ராசா மவராசா, நீ நல்லா இருக்கணும்யா என்று வாழ்த்தினார் அந்த மூதாட்டி. தலைவா, அந்த கூழை எப்படி உங்களால் குடிக்க முடிந்தது என்று கட்சிக்காரர்கள் கேட்டார்கள். சிறு வயதில் இந்த கூழ் கூட கிடைக்காமல் பசியுடன் அலைந்தவன் நான் என்றார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். போகும் இடங்களில் கஷ்டப்படுபவர்களுக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்து கொண்டே சென்றார். கலைஞர் மு கருணாநிதியின் தஞ்சை பகுதியில் அவரை எதிர்த்து மிகப்பெரிய பணக்கார காங்கிரஸ் தலைவர் போட்டியிட்டார். அவர் தொடர்ந்து எம்எல்ஏவாக இருப்பவர். அவரை தோற்கடிப்பது கடினமான நிலை என சொல்லப்பட்டது. வீடு வீடாக சென்று என் நண்பர் கலைஞர் கருணாநிதிக்கு ஓட்டு போடுங்கள், தஞ்சை மண்ணை பொன்னாக்குவார் என்று வாக்கு சேகரித்தார். ஒரு நாள் இரவு குடிசை பகுதியில் வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்தார். அண்ணே, அண்ணி சதானந்தவதி இறந்துட்டாங்கண்ணே என்று ஒருவர் கூற ஒரு கணம் அதிர்ந்தார் எம்ஜிஆர் அவர்கள். இதை யார்கிட்டையும் சொல்லாதே, தலைவர் தீவிரமாக வாக்கு சேகரி என்று சொல்லி இருக்கிறார் என்று பதினோரு மணி வரை வாக்கு சேகரித்து விட்ட பிறகே மனைவியின் பூத உடலை காண சென்றார் கடமை வீரர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த தேர்தலில் ஐம்பத்தி ஓரு திமுக உறுப்பினர்கள் சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த வெற்றியில் எம்ஜிஆருக்கு பெரும் பங்கு உண்டு. அண்ணாவை மிகவும் போற்றியவர் எம்ஜிஆர் அவர்கள். அண்ணாவின் தாய்மை உள்ளத்தால் ஈர்க்கப்பட்டு தான் அவரை அடைந்தார். தனது தாய் அண்ணனுக்கு பிறகு அண்ணாவைத்தான் மிகவும் நேசித்தார் எம்ஜிஆர் அவர்கள். அவர் பேச்சை மீறக்கூடாது என்பதால் தான் நள்ளிரவு வரை பிரச்சாரம் செய்துவிட்டு மனைவியின் பூத உடலை காண சென்றார் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
எம்ஜிஆரின் சூறாவளி பயணத்தை அண்ணா பாராட்டி புகழ்ந்தார். திமுகவின் வெற்றிக்கு எம்ஜிஆரின் ரசிகர் மன்றங்களும் ஒரு காரணம். பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர்கள் திமுகவின் வெற்றிக்கு பாடுபட்டனர். எம்ஜிஆர் அவர்கள் தான் சம்பாதித்த பணத்தை ஏழை எளிய மக்களின் நல்வாழ்வுக்காக கொடுக்க தயங்கியதே இல்லை. படப்பிடிப்பு தளங்களிலோ தனது இல்லத்திலோ வெளிப்புற படப்பிடிப்பு இடங்களிலோ எந்த இடத்திலும் உதவி கேட்டு தன்னை நாடி வருபவர்களுக்கு உதவி கொண்டே இருந்தார். ஏழை எளிய மக்களின் பிள்ளைகளின் கல்விக்காக அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார் பொன்மனச் செம்மல். ஒரு முறை ஆறாம் வகுப்பு படிக்கும் சிறுவன் எம்ஜிஆர் அவர்களின் வள்ளல் குணத்தை அறிந்து, அன்புள்ள ஐயா, நான் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவன், படிக்க ஆசைப்படுகிறேன், அன்பு கூர்ந்து படிக்க வையுங்கள் என்று கார்டில் எழுதி மக்கள் திலகத்தின் ராமமர தோட்ட முகவரிக்கு கடிதம் எழுதினான். அக்கடிதத்தை கண்ட செம்மல் உடனே தன் கட்சிக்காரர்களுக்கு தகவல் கொடுத்து விசாரிக்கச் சொன்னார். உண்மை என தெரிந்ததும் அவன் படிக்கும் பள்ளி ஆசிரியருக்கு பையன் எதுவரை படிக்க விரும்புகிறானோ அதுவரையில் என் செலவு என தெரிவித்து அவருக்கு பணம் அனுப்பினாராம். மக்களுக்காக அள்ளி அள்ளி கொடுக்கவே திரைப்படங்களில் ஓய்வின்றி நடித்தார். தன்னோடு நாடகங்களில் நடித்தவர்களுக்காக எம்ஜிஆர் நாடக மன்றத்தை பத்தாண்டுகளுக்கு முன்பே துவக்கி நடத்தி வந்தார். அவர் திரைப்படங்களில் தீவிரமானதாலும் அரசியல் கூட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டி இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நாடக மன்றத்தை நிறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஓய்வின்றி ஒன்பது படங்களில் நடித்தார். ஆனந்த ஜோதி, தர்மம் தலைக்காக்கும், கலையரசி, காஞ்சி தலைவன், கொடுத்து வைத்தவன், நீதிக்கு பின் பாசம், பணத்தோட்டம், பரிசு, பெரிய இடத்து பெண். இதில் தர்மம் தலைக்காக்கும், நீதிக்கு பின் பாசம் இரு படங்களும் தேவர் பிலிம்சாரால் தயாரிக்கப்பட்டன. கலையரசி படம் விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்ட படம். எம்ஜிஆர் படங்களில் நடிப்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று மற்ற நடிகர்கள் பொறாமைப்படுவார்களாம். இவர் படத்தில் நடிக்கையில் எல்லோருக்கும் ஒரே உணவு, கதாநாயகன் லைட் பாய் என்ற பாகுபாடு கிடையாதாம். அடுத்து சம்பளம் படத்தை முடிக்கும் போது கைக்கு வந்து விடுமாம். படம் வெளிவரட்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லையாம். தயாரிப்பாளரிடம் பணம் இல்லை என்றால் தானே கொடுத்து அனுப்பி விடுவாராம். சில சமயங்களில் சம்பளத்தை விட அதிகமாகவும் கிடைக்குமாம். தொழிலாளர்களின் தோழனாய் திகழ்ந்தவர்தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.